இன்று ஒரு திருக்குறள் சொல்லப்போகிறேன். அது என்ன திருக்குறள் என்றால், ஒன்றல்ல இரண்டு. எதை பற்றி என்றால், எல்லாம் நமக்கு தேவையானதுதான். ஒன்று, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இன்னா என்பதன் பொருள் துன்பம், ஒறுத்தல் என்றால் தண்டித்தல். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண, அவர் நாண என்றால் சிந்திக்க வேண்டும். ஏன் இப்படி செய்துவிட்டோமே என்று எண்ணி வருந்த வேண்டும். அதுதான் இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். நன்னயம் செய்துவிடல் என்றால் நல்லதை செய்துவிடு. நல்லதை செய்தால் ஐயையோ நல்லவருக்கு நாம் துன்பத்தை கொடுத்து விட்டோமே என்று அவர்கள் வெட்கப்படுவார்கள். நாணம் என்றால் வெட்கப்படுவார்கள். அதுதான் அந்த குறளின் பொருள். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இன்னும் ஒரு திருக்குறள் எனக்கு ரொம்ப பிடித்தமான குறள். இன்னா செய்தார்க்கும் இனியவை செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. இன்னா செய்தார்க்கும் இனியவை செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு என்பதுதான். ஒருத்தருக்கு துன்பம் செய்துவிட்டால் கூட அவருக்கு நீ நல்லதை செய் என்பதுதான் அதன் பொருள். இன்னா செய்தார்க்கும் இனியவை செய்யாக்கால், இனியவை என்றால் அவர்கள் மனம் மகிழும்படி அப்படி ஒரு காரியத்தை நாம் செய்தால், இன்னா செய்தார்க்கும் இனியவை செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. அதனால் உனக்கு என்ன பயன்? அந்த நன்மையை செய்யவில்லை என்றால் உனக்கு அதனால் என்ன பயன் கிடைக்கப் போகிறது என்பதுதான் அந்த இரண்டாவது குறள். இதையெல்லாம் வாழ்க்கையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது.
துன்பம்தான் மனிதனுக்கே மிக மிக கொடுமையானது. கோபமும் அப்படித்தான். எனவே இந்த இரண்டு திருக்குறளை உங்களுக்கு நான் எப்பொழுதோ படித்தது. என் கையில் எப்பொழுதுமே ஒரு திருக்குறள் புத்தகம் இருக்கும். அப்பப்பொழுது சில குறள்களை எடுத்து அதன் பொருள்களை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் பதிவிடுவது வழக்கம். இந்த கருத்து உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். உங்கள் வாழ்க்கையில் இது நிச்சயமாக பயன்படும் என்று என்னுடைய இந்த காணொளியை இறுதி செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.